ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் பதினெட்டு பதினொன்று. இது பழைய ஏற்பாடு காலத்துல மோசே சொல்லக்கூடிய வார்த்தை, எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் தான். எல்லா இடும்புக்கும் நம்மளை மீட்டு கொண்டார். எல்லா காரியத்திலும் நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். நாம் நினைக்கலாம், நம்முடைய பாவம் மன்னிக்கு தான தர்மங்கள் செய்தனாலும் நான் நல்லது செய்யறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலையும் நாம் நீதிமான் ஆக்கப்படுவதில்லை. நியாயப்பிரமாணமும் நம்மை நீதிமான் ஆக்காது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நம்ம நீதிமான் ஆக்கப்படும். அவருடைய ரத்தத்தால கழுவி நம்மளை சுத்திகரிக்கும் பொழுதுதான் நாம் நீதிமான்களாகும். அதனால தான் அந்த பக்தன் சொல்லும்போது கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை அவன் அறிந்திருக்கிறார். பவுல் சொல்லுகிறார், நான் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன் என்று. அந்த ஆராதனைக்குரியவர் நாம் நிச்சயமாக அறிய வேண்டும். நாம் பரிசுத்தம் அல்ல, அவரே பரிசுத்தம். நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்கள் பரிசுத்தமா இருங்கள் என்று ஒரு இடத்துல சொல்லப்பட்டது. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமா. இந்த காரியத்தை நாம் பார்க்கும்போது எல்லா தேவர்களை பார்க்கும் அவர் பெரியவராக இருக்கார். இயேசு பெரியவர், எல்லாவற்றிலும் அவர் பெரியவர், எல்லா காரியத்திலும் பெரியவர், நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர். அதனால் அவர் பெரியவர் தான். அதனால எல்லா இடும்புக்கும் நம்மளை மீட்டுக்காக்கி காத்துக்கொண்டு அவரை நம்புவோம், அவரை ஏற்றுக்கொள்வோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். கர்த்தர் எல்லா இடும்புகளிலிருந்து நமக்கு வெற்றியை தரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.